ஏட்டி முட்டைக்கண்ணி, இப்போ எதுக்கு எங்க எல்லாரையும் வர சொல்லியிருக்க? ஆட சத்த இருடி ஜில்லு, எல்லாரும் வந்தோன்னு நான் சொல்றேன்.
ஏட்டி நீ கூப்பிட்டான்னு வீட்டில் வேலையெல்லாம் போட்டுவிட்டு அப்படியே வந்திருக்கண்டி.
ஏ செத்த நேரம் இருங்கடி, எல்லாரும் வந்தோன்னு சொல்றேன்டி. ஏட்டி என்னங்கடி எல்லாரும் வந்துட்டீங்களா? ஏன் முட்டைக்கண்ணி எதுக்குடி வர சொன்ன? ஏக்கா இந்த அன்னைக்கு எங்கக்கா? அவன் ஏன் பின்னாடி தாண்டி வந்துகிட்டு இருந்தா, இன்னுமா வரல? வந்தாச்சு வந்தாச்சு. ஏன் முட்டைக்கண்ணி எதுக்குடி எங்க எல்லாரையும் வர சொல்லியிருந்த? ஏட்டி அன்னைக்கு இதை தாண்டி நாங்கள் வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், அவ இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லடி. அட இருங்கடி சொல்றேன், உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம்டி. நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல புதுசா சூப்பர் மார்க்கெட் திறந்திருக்காங்கடி.
ஏட்டி நிஜமாவா சொல்ற? நான் சூப்பர் மார்க்கெட்லாம் முன்ன பின்ன போனதே இல்லடி.
ஏட்டி நானும் போனதே இல்லடி. சூப்பர் மார்க்கெட் எப்படி இருக்கும்? ஏட்டி நானும் தானடி உங்க கூடயே இருக்க, நான் மட்டும் எப்படி போயிருப்பேன்? ஆனா சூப்பர் மார்க்கெட்ல எல்லாமே இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்டி. ஏட்டி பேசாம எல்லாரும் போய் சூப்பர் மார்க்கெட்டை போய் பார்த்துட்டு வந்துருவோமாடி? ஏட்டி அதுக்கு தாண்டி உங்க எல்லாரையும் வர சொன்னேன். ஏக்கா சரோஜாக்கா உனக்கு ஓகேவாக்கா போறதுக்கு? எனக்கு ஓகே தாண்டி. என்ன என் வீட்டை என் பிள்ளைங்களெல்லாம் கொஞ்சம் சமாளிச்சுட்டு வரணும்டி. ஏட்டி சவப்பி உங்க வீட்டுல ஓகே தானே?
ஏட்டி என் வீட்டில் என் புருஷனை சமாளிச்சுட்டு தாண்டி வரணும். சரிடி நான் எப்படியா வந்துடுறேன்டி.
தாட்டி அன்னைக்கிளி உங்க வீட்டுல? ஏட்டி அந்த வழுக்க மண்டனை மட்டும் தாண்டி சமாளிக்கணும். அந்த வழுக்க மண்டையனையும் எப்படியா சமாளிச்சுட்டு நான் வந்துடுறேன்டி. ஏட்டி ஜில்லு நீ அண்டாவா தானடி, அவனை நான் பார்த்துட்டு எப்படியோ வந்துடுறேன்டி, கிளம்பலாண்டி. ஆமாண்டி முட்டகனி, நீ எப்படி உன் மாமியாரை சமாளிச்சுட்டு வருவ? அதெல்லாம் எப்படியோ சமாளிச்சுக்கலாம்க்கா, நாளைக்கு எல்லாரும் போறோம் அம்பிட்டுட்டே. சரிக்கா நான் வண்டிக்கு சொல்லிடவா? ஏட்டி என்னடி சொல்ற, வண்டியிலையா போறோம்? ஆனா ஆமாக்கா, அவ்வளவு தூரம் எப்படி நம்ம நடந்து போறது? ஏதாச்சும் பொருள் கிருள் வாங்கினா தூக்கிட்டு வரணும்னா. ஏட்டி நீ சொல்றது சரிதாண்டி, ஆனா வண்டி எடுத்துட்டு போனா யார் வண்டி எடுத்துட்டு போறது?
ஏட்டி என்னடி வண்டி கிண்டிலாம் பேசுறீங்க, காசு நிறைய ஆகுமோ?
ஏட்டி நிறைய காசு வந்துச்சுன்னா என்னாலாம் கொடுக்க முடியாதுடி. ஏடி எல்லாரும் சும்மா நிறுத்துங்கடி, பக்கத்து ஊர் போயிட்டு வரதுக்கு ஒன்றும் அவ்வளோ காசு ஒன்றும் ஆகாதுடி. வண்டியை ஏற்பாடு பண்றேன், கூட டிரைவரும் சேர்த்து ஏற்பாடு பண்றேன்டி. எல்லாரும் ஏதாச்சும் பொருள் கிருள் வாங்கணும்னா அதுக்கு மட்டும் பணத்தை எடுத்துட்டு வாங்கடி, வண்டி செலவை நான் பாத்துக்கிறேன், போதுமாட்டி. ஏன் முட்டைக்கண்ணி என்ன அம்மா ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து கையில நிறைய காசு பொருளது போலயே? ஆமாக்கா நானும் அதாக்கா சொல்ல வந்தேன். ஏன் முட்டைக்கண்ணி அப்ப எல்லாருக்கும் பொருள் நீயே வாங்கி தந்துடுவியா? அது ஏன்டி நீங்க வேற, வண்டி வச்சிருக்கவங்க தூரத்து உறவுகார வர்றி, அதனால தாண்டி சொன்னேன்.
சரிட்டி சரிட்டி, எல்லாரும் போயிட்டு காலையில வரோண்டி கரெக்டா.
சரிடி, அப்ப காலையில ஒரு ஒன்பது மணிக்கு எல்லாரும் கிளம்பிடுவோம். இப்ப வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போகலாம். ஏ முட்டைக்கண்ணி அட எல்லாரும் வந்தாச்சுல, எங்கம்லா வண்டி? எடி இருடி, அந்த வந்துகிட்டே இருக்கேன்னு சொன்னாப்லடி. ஆனா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் போக தானே போறோம். ஏட்டி வந்து ரொம்ப நேரம் ஆகுதுடி, நீ ஒன்பது மணிக்கு போகலான்னு சொன்ன மாதிரி பத்து ஆயிட்டுடி. வண்டி வருமா வராதா? இல்லைன்னா வீட்டுக்கு போய் வேலையாச்சும் பாப்பேன்டி.
ஏக்கா சரியா சொன்னக்கா, நானும் போட்டதை போட்டபடி வந்துட்டேன்க்கா.
ஆமாக்கா நானும் வழுக்கு தனிட்ட போயிட்டு உடனே வந்துருவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இவன் என்னடானா இவ்வளவு லேட் பண்ணிட்டு இருக்கா? ஏட்டி எல்லாத்தையும் கொஞ்சம் நிறுத்துங்கடி, வண்டி வந்துருச்சுடி, போய் வண்டியில போய் எல்லாரும் ஏறுங்கடி. என்ன டிரைவர் என்ன எப்படின்னு இருக்க? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதுண்ணே, என்ன கொஞ்சம் பார்த்து ஓட்டிட்டு போன வண்டிய.
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் முட்டைக்கண்ணி. நீ எப்படி முட்டைக்கண்ணி இருக்க?
ஏன்னா நானும் நல்லா இருக்கனே. நீ வண்டியை பார்த்து மட்டும் ஓட்டிட்டு போனேன். ஏக்கா சரோஜாக்கா, நம்ம எல்லாரும் இது மாதிரி ஒன்னா சேர்ந்து வெளில போய் எவ்வளோ நாளுக்கு ஆகுது? ஏட்டி ஆமாட்டி, வண்டியில் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போறதே ஒரு தனி சுகந்தாண்டி. என்னடி சவப்பி ஜில்லு, நல்லா ஜாலியா ரெண்டு பேர் சுத்தி பார்த்துட்டு வரீங்க போல. ஆமாக்கா, வண்டியில ஓரமா உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வரதே ரொம்ப ஜாலியா இருக்குக்கா. என்னடி சவப்பி, உனக்கு எப்படி இருக்கு?
ஏ ஜில்லு நல்லா தாண்டி இருக்குது. இதுவும் வண்டியில நல்லா சூப்பரா தெரியுதுடி, எல்லாமே ஜாலியா இருக்குடி எனக்கு ரொம்ப. என்னடி அன்னைக்கு உனக்கு நல்லா வசதியா இருக்கா?
ஆமாண்டி, நானும் ஓரமா இருந்து தானே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வாரேன். நம்ம சரோஜாக்கா கூட பேசிக்கிட்டே வர்றது நல்லா தாண்டி இருக்குது. என்னடி முட்டைக்கண்ணி, ரொம்ப நேரமா போயிட்டே இருக்கோம், எப்பதான் வரும் இந்த சூப்பர் மார்க்கெட்டு? ஏக்கா ஒன்று கொஞ்சம் தூரம் தான்க்கா இருக்குது, அதுக்குள்ளார கண்டிப்பா வந்துரும்க்கா.
முட்டைக்கண்ணி, சூப்பர் மார்க்கெட் வரப்போகுது, எல்லாரும் தயாரா இருங்க.
என்னடி எல்லாரும் ரெடியாடி? சூப்பர் மார்க்கெட் வரப்போகுதுடி.
எம்மாடி, இது என்னடி இவ்வளோ பெரிய கடையா இருக்குது?
ஆமாடி, அண்ணாச்சி கடையை விட ரொம்ப பெருசா இருக்குடி. ஏட்டி நான் தான் முன்னாடியே சொன்னேன்னா சூப்பர் மார்க்கெட்னா ரொம்ப பெருசாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லடி, இங்கே எல்லா பொருளுமே இருக்கும்டி. ஐயோ அப்படியாடி, நான் வேற காசு வேற கம்மியாக தாண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏட்டி இந்த கடையை சுற்றி பார்க்கறதுக்கே நாலு நாள் வேணும் போலயே. ஏக்கா சரியா சொன்னக்கா, இதை பார்க்கறதுக்கே பெரிய பங்களா மாதிரி இருக்குக்கா. வந்த வழி எது போகிற வழி எதுன்னு ஒன்றுமே தெரியலக்கா. ஏட்டி முட்டைக்கண்ணி, சாமான் வாங்குறதுக்கு நாங்கள் பைய எதுவுமே எடுத்துட்டு வரலடி. இப்போ எதுலடி போய் சாமானை வாங்குறது? ஏட்டி இந்த கடைக்கு சாமானை வாங்குறதுக்கு பையெல்லாம் தேவையில்லடி, அங்கங்க கூட கூடையா வச்சிருப்பாங்கடி. நம்ம போய் அதை எடுத்துட்டு வந்து நமக்கு தேவையான பொருளை போய் வாங்கிக்கணும்டி.
என்னடி சொல்ற? சூப்பர் மார்க்கெட் வந்தா ஜாமான் வாங்குறதுக்கு கூடயே சேர்த்து அவங்களே தருவாங்களா?
ஏட்டி அப்படிதான் நானும் நினைக்கிறேன்டி, கூட நம்மகிட்டயே தந்துருவாங்கன்னு. பாரு நிறைய கூட இருக்குல்ல. ஓ அப்படியா சங்கதி, சரி வாங்கடி, எல்லாரும் மாசம் மாசம் நிற்கணும். போய் கடையை சுற்றி பார்த்துட்டு ஏதாச்சும் பொருளை கிருளை வாங்குவோம். அட ஆமாக்கா, எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் பொருளை கிருளை வாங்குவோம் வாங்க. பேசாம ஒன்று பண்ணுவோம், நானும் அன்னைக்குலேயும் ஒரு சைடு போகிறோம், முட்டைக்கண்ணி சரோஜாக்கா சபப்பி நீங்கள் மூணு பேர் இன்னொரு சைடு போய் பொருளெல்லாம் வாங்குங்க. அப்பதான் யாரும் தொலைஞ்சு போக மாட்டோம். ஏட்டி ஜில்லு சொல்கிறது சரிதாண்டி, அவ்வளோ ரெண்டு பேர் தனியாக போட்டோம், நம்ம மூணு பேர் தனியாக போவோம். ஏட்டி பொருளை எல்லாரும் வாங்கிட்டு ஒரே இடத்துக்கு வந்துருவோண்டி. சரி ஜில்லு வா நம்ம போவோம். ஏக்கோ அவ்வளோ ரெண்டு பேரும் போயிட்டாலுவோ. சரி வாக்கா, நம்ம போய் கடையை அப்படியே பார்த்துட்டு தேவையான ஜாமான் எல்லாத்தையும் வாங்குவோம்.
சரிடி முட்டைக்கண்ணி, இந்த சூப்பர் மார்க்கெட் பத்திலாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஏட்டி எங்கள் அம்மா ஊருக்கு போயிருந்தேன்டி, அங்கே பக்கத்து வீட்டு பொண்ணு தாண்டி இதை பற்றிலாம் சொல்லி கொடுத்தா, அதனால தாண்டி எனக்கு தெரியும். ஈ அதான பார்த்தேன் முட்டைக்கண்ணிக்கு எப்படா திடீர்னு அறிவு வந்துச்சுன்னு. சரி வா முட்டைக்கண்ணி, நம்ம போயிட்டு ஒரு சைடாக போய் பொருளை போய் வாங்குவோம்.
ஏட்டி முட்டைக்கண்ணி, நீ சொன்ன கூட இதானாடி? ஏ கூட நல்லா பெருசா தாண்டி இருக்குது. மூணு பேருக்கு சேர்த்து இதிலே பொருளை போட்டுடலாம் போலயே.
ஏட்டி ஆமாட்டி, நான் கூட சின்ன கூடையா தருவாங்கன்னு பார்த்தா நல்லா பெரிய கூடையா தாண்டி இருக்குது. முட்டைக்கண்ணி இதுலேயே மூணு பேர் பொருளை போட்டுக்கலாம்ல? ஆமாக்கா, மூணு பேர் இதிலே போட்டுப்போம், எதுக்கு தனித்தனியாக ஆளுக்கு ஒரு கூடையை எடுத்துக்கிட்டு.
ஏட்டி இல்லடி வேணாட்டி, ஒருவேளை கூடையை வீட்டுக்கு தந்தாங்கன்னா மூணு பேரில் யார் எடுத்துகிட்டு போகணுங்கிற சண்டை வந்துடும். மூணு பேர் தனித்தனியாகவே ஆளுக்கு ஒரு கூடையை வாங்கிக்கலாம்டி.
ஏட்டி சவப்பி சொல்றது சரியா தாண்டி இருக்குது. பேசாம ஆளுக்கு ஒரு கூடையை வாங்கிக்கலாம். சரிக்கா, ஏதோ பண்ணுவோம் மூணு பேரும். இருங்க, இன்னும் ரெண்டு கூடையை நான் போய் எடுத்துட்டு வாரேன். ஏட்டி மூணு பேருக்கு தனித்தனியாகவே எடுத்துட்டு வந்துட்டேன்டி. என்னென்ன பொருள் வேணுமோ அவங்கவுங்க கூடையில போட்டுக்கோங்க. ஏட்டி சரிடி, தேவையான பொருளை தூக்கி போட்டுக்கலாம்டி.
சரிக்கா, இப்போ பொருளை போய் எடுக்க போலாம்க்கா.
அடடடா ஜில்லு, எத்தனை எத்தனை பொருள் இருக்கு பாக்குறீங்க. ஆமாட்டி, என்ன என்ன ஐட்டங்களோ சூப்பர் மார்க்கெட்டிலே எடுத்து போனால் நல்லா இருக்கும், வீட்டுக்கு போனா சூப்பரா இருக்கும். நீ நல்லா பாட்டு படிக்கிறடி நீனு. சரி வாடி, இப்போ போய் ஏதாச்சும் பொருள் எதனாச்சும் வாங்குவோம். சத்த இருடி, முட்டை கண்ணி முன்னாடியே சொன்னா கூட எடுத்துக்க சொல்லி நான் போய் கூட போய் ரெண்டு பேருக்கு போய் எடுத்துட்டு வாரேன். ஏட்டி அன்னைக்கு என்னடி ஒரே ஒரு கூடையை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கா? ஏட்டி இல்லடி, இந்த கூடையை ரொம்ப பெருசா இருக்குடி, ரெண்டு பேரும் இதிலே வாங்கி பொருள் வாங்கி போட்டுருவோண்டி. ஆ இது நல்ல கதையா இருக்குதே. ஏட்டி ஒரே ஒரு கூடை தான் இருக்குது, வீட்டுக்கு போகும்போது அது நீ எடுத்துப்பியா இல்லை நான் எடுத்துப்பனா? இப்படி பாரு, இதை பத்தி நான் யோசிக்கவே இல்லை. சரி இருடி, இன்னொரு கூட போய் எடுத்துட்டு வரேன். இங்கே கூட கேப்பஞ்சம் அவ்வளவு கூட கிடக்குடியங்க. சத்த இருடி, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏட்டி இப்போ ஆளுக்கு ஒரு கூட இருக்குடி, உனக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் கூடக்குள்ளார போட்டுக்கடி, நானே எனக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன்டி. சரிடி, எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு அந்த முனைக்கிட்ட வந்துடுடி, நானும் வந்துடுறேன். ஏட்டி என்னங்கடி எல்லாரும் நிறைய பொருள் வாங்கியிருக்கேன் போல.
ஏட்டி ஆமாட்டி, எப்பயாச்சும் தான் இந்த மாதிரி ஒரு கடைக்கு வரும். அதனால தாண்டி கொண்டு வந்த எல்லா காசுக்கும் பொருளை வாங்கியாச்சு.
அட ஆமாண்டி முட்டைக்கண்ணி, நான் எடுத்துட்டு வந்த எல்லா காசுக்கும் பொருளை வாங்கிட்டேன்டி. அது மட்டும் அடி, கூடக்குள்ள எவ்வளவு போட்டாலும் பொருள் கொண்டுகிட்டே இருந்துச்சுடி. அதனால தாண்டி கைக்கு வந்த எல்லா பொருளையும் அள்ளி அள்ளி போட்டேன்டி. ஏட்டி நான் நிறைய பொருள் தாண்டி வாங்கியிருக்கேன். கூட எவ்வளோ பொருளும் கிடைக்குதுன்னா சும்மாவா விடுவேன் நான். அதுவும் இல்லாமல் நம்மளாம் சுமந்துக்கிட்டு போக போகிறோம், வண்டியில தானே போக போகிறோம். அதனால தான் நானும் நிறைய வாங்கிட்டேன்டி. சரிக்கா, மச மசன்னு நிற்காம வாங்க, முன்னாடி போய் கணக்கு பார்த்து எல்லா காசையும் கொடுத்துட்டு பொருளையும் கூட எல்லாம் எடுத்துட்டு நம்ம போகலாம். ஏ கௌ சரோஜாக்கா, முட்டைக்கண்ணி சொல்றது சரிதான்க்கா. ஏற்கனவே நேரம் வேற ரொம்ப கடந்து போச்சு. சரி வாங்க, காசை கொடுத்து விட்டு பொருளையும் கூட எடுத்துக்கிட்டு போகலாம்.
மேடம், எல்லாருக்கும் பில்லு போட்டாச்சு மேடம். உங்கள் பொருள் எல்லாம் இங்கே இருக்கு, எடுத்துக்கோங்க.
ஏட்டி முட்டைக்கண்ணி, என்னடி ஒரே கட்டை பையில எல்லா பொருளையும் எடுத்து வச்சிருக்காவோ? கூடையை தரமாட்டாளோடா? கூடையை எங்கன்னு கேளுடி.
ஆனா ஆமாண்டி, ஆளுக்கு ஒரு கூடையில தாண்டி பொருள் எல்லாம் வாங்கணும். அதை சொட்டதிலையும் கூட தராம ஏமாத்தலான்னு பாக்குறாண்டி. விடாதடி முட்டைக்கண்ணி, நீ போய் கேளு. ஏட்டி முட்டைக்கண்ணி, இப்போ நீ கேட்குறியா இல்லை நான் கேட்கணுமா? அட இருங்கடி, நானே கேட்குறேன். என்ன என்னண்ணா கூட தராம கட்டை பையில ஜாமான் தந்திருக்கீங்க?
என்ன மேடம் நீங்கள் சொல்கிறீங்க? கூடையெல்லாம் யாரும் வீட்டுக்கு தரமாட்டாங்க மேடம். பொருளை நீங்கள் எடுக்க கஷ்டப்படுவீங்கன்னு தான் நாங்கள் பெரிய கூடையாக தரோம். இந்த சூப்பர் மார்க்கெட் மட்டும் இல்லை மேடம், எந்த சூப்பர் மார்க்கெட் நீங்கள் போனாலும் இதே மாதிரி கூடையை தான் மேடம் தருவாங்க. ஆனால் அதை வீட்டுக்கெல்லாம் தரமாட்டாங்க. கட்டப்பையில தான் உங்கள் பொருள் எல்லாத்தையும் போட்டு கொடுப்பாங்க மேடம்.
ஏட்டி என்னடி இப்படி சொல்றாவோ? இந்த கட்டை பையன் நம்ம ஊர்லயே வாங்கி வந்துருக்கலாமேடி. அடா ஆமாட்டி, கூட தருவாங்க நானும் ஆசையா இருந்தேன், பார்த்தா இப்படி பண்ணி விட்டாங்க. சரி விடுக்கா, அந்த அண்ணன் தான் தெளிவாக சொல்கிறாவளே எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இதான் பண்ணுவாங்கன்னு. சரி அவங்க அவங்க கட்டை எடுத்துக்கிட்டு வாங்க, கிளம்பலாம் எல்லாரும்.
ஆமாம் ஆமாம், வாங்கடி, கட்டப்பை எடுத்துட்டு எல்லாரும் கிளம்பலாம். இன்னமும் ஏன்டி மாதம் மாதம் நிற்கிறீங்க? வாங்கடி, வண்டியில் ஏறி ஊருக்கு போகலாம்.
ஆமாட்டி, கிளம்பலாண்டி. வந்ததுக்கு காசு தாண்டி செலவானுச்சு. அடா ஆமாண்டி முட்டைக்கணி. சரி வாங்க, இப்போ எல்லாரும் கிளம்பலாம். போட்டதை போட்டபடியே வந்துட்டேன். ஆமா ஆமா, என் புருஷன் அண்டா வாயினே நின்னார தேட ஆரம்பிச்சிருப்பான். வாங்க, எல்லாரும் கிளம்பலாம். ஆமா ஆமாண்டி, எல்லாரும் கிளம்பலாம் வாங்க. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். பாய்.